என்ன பூமாரி அப்பதே வந்துட்டியா?
இல்லைங்க, இப்பந்தான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தேன்.
என்ன பூமாரி அப்படி பிரமிச்சு பார்த்துட்டு இருக்க? ஏன் எனக்கு ஏதாவது வித்தியாசமா தெரியறேனா என்ன?
இல்லைங்க, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
என்ன பூமாரி சொல்லு, எதுனாலும் சொல்லு, நமக்குள்ள என்ன?
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் படித்தவங்க, அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் பேசின பேச்சுக்கு நான் நானாவே இல்லை. நீங்கள் உங்கள் உயரம் எங்கிட்ட இருக்கு, நானும் படிக்காதவ. உங்கள் வீட்டிலலாம் சம்மதிப்பாங்களா என்ன? அதுவும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் அழகுதேன், இன்னைக்கு இந்த கோட்டு சூட்டில் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அப்படியே பூமாரி, சரி சரி, இன்னைக்கு சரி ஃபங்க்ஷனா இருக்கே அதனால போட்டிருந்தேன். நல்லா இருக்கா?
ம், கலக்குறீங்க போங்க. உங்கள் வீட்லலாம் சம்மதிப்பாங்களா என்ன? எனக்கு பயமாக இருக்குங்க.
ஏன் பயப்படுற பூமாரி? ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பெரிய விஷயமா? படிப்புங்கிறது இப்போ பெரிய விஷயமே கிடையாது. உன்னை நான் படிக்க வைக்கிறேன். என்ன படிக்கலன்னு கவலைப்படுறியா? நான் உன்னை படிக்க வைக்கிறேன். என்ன மேக்கப்லாம் பண்ணணும் ஸ்டைலாக இருக்கணும்னு நினைக்கிறியா? அது கூட நான் ரெடி உன்னை ஸ்டைலாக மாத்துறதுக்கு. ஆனால் ஏன் பூமாரி எப்பவும் இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கீங்க. அது இல்லாமல் இன்னும் இலவசமாக ஆஸ்பத்திரியோட கட்ட போறீங்கன்னு ஊருக்குள்ளே ரொம்ப உங்களை புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம தகுதிக்கு மேலே போகிறோமோன்னு மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயந்தேன்.
பூமாரி நீ ஏன் உன்னை தாழ்த்தி நினைக்காத. யாரும் யாருக்கும் தாழ்ந்தவங்க கிடையாது, யாரும் யாருக்கும் ஒசந்தவங்களும் கிடையாது.
நீங்கள் பேசுறதெல்லாம் என்னமோ நல்லா தான் இருக்குது. நாளைக்கே நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா ஊரில் என்ன பேசுவாங்க? அவர் நல்லா படித்த டாக்டரு, அழகாக இருக்காரு, அறிவாக இருக்காரு, எல்லாத்துக்கும் மேலே டாக்டரு. இந்த கழுதை வெறும் படிக்காத கழுதைன்னு என்னெல்லாம் சொல்லுவாங்க. அதான் மனசு கொஞ்சம் இதாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாலாம் சம்மதிப்பாங்களா என்னமோ.
அதை பற்றி கவலையே படாத. அம்மா நான் என்ன சொல்கிறேன்னோ அதான் கேட்பாங்க. அம்மா எப்போவோ கல்யாணம் பேச்சு எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. நான் எனக்கு மனசுக்கு பிடிச்சவள தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு அம்மாட்ட எப்போவோ சொல்லிட்டு இருக்கேன். அதனால எங்கள் வீட்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது பூமாரி. உங்கள் வீட்டில் தான் எப்படி பூதம் மாதிரி வெடிக்க போதோ என்னவோ எனக்கு தெரியல. அதையுமே நான் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவேன். நீ எதுவுமே டவுனா எப்போவுமே டவுனாவே நினைக்காத, ஓகேவா?
சரிங்க. என்ன உங்களுக்கு எந்த காரணத்தினால பிடிச்சி சொல்லுங்களேன்.
உன்னையா? என்ன இன்னைக்கு ஒரு கேள்வியா கேட்டுட்டு இருக்க? உன்னை எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு பூமாரி. என்னவோ சொல்லுவாங்களே, ம் பார்த்தோன்னே first impression is best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுவும் துரத்து துரு துரு துருன்னு அன்னைக்கு பேசிட்டு இருந்தியே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. மதன் வேற கேட்டான் யாரு என்னன்னு. மதன்கிட்ட தான் உங்க வீட்டு டீட்டெயிலே நான் இன்ஃபேக்ட் கேட்டேன். அவனுக்கு அவ்வளோவா தெரியல.
யாரு மதன் அண்ணனுக்கா? அவங்களுக்கு இந்த ஊர்லாம் அவ்வளோவா தெரியாது. அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும். அவங்கள சின்ன வயசுலேயே படிக்க வெளியூரில் அனுப்பிட்டாங்க. அப்பவுமே சொல்லுவா மெட்ராஸ் போய் படிக்க போயிருக்காங்கன்னு.
எதனால நீ டவுனா உன்ன நினைக்கிற சொல்லு, நான் அதை சேஞ்ச் பண்றேன். மாற்ற முடியாத இந்த உலகத்துல என்ன இருக்கு சொல்லு. அதுவும் ஏன் பூமாரி டவுனா நினைக்கிறதா? சான்ஸே இல்லை. சொல்லு பூமாரி, உனக்கு என்ன எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லு, நான் மாத்துறேன் உன்னை.
இல்லைங்க, என்ன எப்படி மாத்ததுக்கு? நான் இப்படிதான் சொல்லுதேன். பார்க்கக்கூடிய பார்வை பல விதமாக இருக்கும்ல, அதேன்.
சரி, உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்குன்னு சொன்னியே, அவங்க எப்படி நல்ல குணமா நல்லா பேசிக்கிடுவாங்களா, படிச்சிருக்காங்களா?
ஆமாங்க, அவங்க பன்னெண்டு வருஷம் படிச்சிருக்காங்களாம். தபால் மூலமாக படிச்சிட்டு இருக்காங்களாம். எல்லாம் தெரியுமா அவங்களுக்கு? ப்ளவுஸ் தைக்காக, ஆரி தைக்காக, கம்ப்யூட்டர் படிச்சிருக்காக, எல்லாம் படிச்சிருக்காக. ஆளும் பார்க்க அழகா இருக்காங்க.
ஏன் உனக்கு என்ன குறை பூமாரி? நீ எப்பவுமே எனக்கு ராஜகுமாரி தான்.
வாங்க.
சரி, நான் உனக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு பாப்போம்.
என்ன மாத்திரை மருந்து ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா என்ன?
ஹேய், நக்கல் தானே ஆகாதுன்னு சொல்றது. சொல்லு பூமாரி, உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம், என்னவா இருக்கும் தெரியலங்களே, சொல்லுங்க.
ம், அப்ப கண்ணை மூடு சொல்றேன்.
போங்க, நீங்க சொல்லுங்க, என்னதுங்க?
இந்த பூமாரி, உனக்காக நான் கடையில இது வரைக்கும் நான் சாரியே வாங்கிட்டுல. உனக்காக ஒவ்வொரு கடையா அலைஞ்சு தேடி பிடிச்சி புடவையும் இன்னொரு சுடிதாரும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு புடவையெல்லாம் ரொம்ப விருப்பம் கிடையாது. அம்மா சொல்லுவாங்க, யாருக்கு வாங்கி கொடுத்தாலும் முத புடவை தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் முத முத புடவை வாங்கி தந்திருக்கேன். நீ புடவை அதுக்குன்னு கட்டணும்னு இல்லை, சுடிதாரும் வாங்கியிருக்கேன். இந்த சுடிதாரை போட்டுட்டு நீ நாளைக்கு இதே டைம் வர்ற.
ஏ அப்பா, பன்னெண்டாயிரம் ரூபா போட்டிருக்கு. இம்புட்டு கூடுதலாவா பட்டு எடுப்பாக? இம்புட்டு கூடுதலா துணி இருக்கா என்ன? என்னங்க இவ்வளோ கூடுதலா எடுத்திருக்கீங்க? எதுக்குங்க எப்படி போட்டு துட்டை வேஸ்ட் பண்ணிட்டீங்க?
என்ன ஜஸ்ட் டென் தௌசண்ட் தானே பூமாரி, உனக்காக நான் எவ்வளோ நாளும் வாங்கி தருவேன். லேக் நம்ம மேரேஜுக்கெல்லாம் லேக் கணக்கில் தான் ட்ரெஸ்ஸே. சுடிதார் எப்படி இருக்கு பாரு.
சுடிதாரா? இது என்ன பொம்மை போட்டிருந்தது அப்படி கலத்தனாப்புல இருக்குது.
ஆமா பூமாரி, எனக்கு செலக்ட் பண்ணவே தெரியல. வெளியே பொம்மை போட்டிருந்ததா, அதை பார்த்தோன்னா கொஞ்சம் அட்ராக்டிவா இருந்துச்சு. சரி இதே எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அப்படியே பேக் போடுங்கன்னு சொல்லிட்டேன். அப்படியே பேக் போட்டாங்க.
என்னங்க நீங்க எடுத்துட்டு வந்ததெல்லாம் சரிதான், எதுக்குங்க இப்போ போய் எடுத்துட்டு வந்தீங்க? நான் இது எப்படி நான் என் வீட்டுக்கு கொண்டுட்டு போவேன்? என்னன்னு சொல்லுவேன்? இந்த துணியை கொண்டுட்டு போய் நான் உடுக்க தான் முடியுமா, இல்லை மறைச்சு தான் வைக்க முடியுமா? வேணாங்க, இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கே கொண்டுட்டு போங்க, பத்திரப்படுத்த முடியாது. வீட்டில் யார் வந்தாங்க என்ன அதுன்னு காப்பாங்க, அதே பெரிய பிரச்சனையில முடிஞ்சிரும்.
என்ன பூமாரி, உனக்காக ஆசை ஆசையா நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை வீட்டுக்கு கொண்டு போன்னு சொல்றேன்.
இல்லைங்க, நீங்கள் வாங்கினதுக்காக நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா என் வீட்டில் கொண்டு வைக்க முடியாது. எனக்குன்னு தனி பீரோல கூட கிடையாது. எங்கள் வீட்டில் ஒளிச்சு வைக்கலான்னா ரொம்ப ஃப்ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு பழக்கம் கிடையாது. இல்லாட்டாலும் அவ வாங்கி தந்தா இவ வாங்கி தருவான்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இது பார்த்தாலே கூண்ணப்பட்ட மாதிரி தெரியுது. ஃப்ரெண்டு பிள்ளைகள்லாம் வாங்கி தருவோன்னு போய் சொல்ல முடியுமா என்ன? நல்லா இருப்பீங்க. என் செல்ல கார்த்தி இல்லை, இதை கொண்டு நீங்கள் வீட்டில் வைப்பீங்களா? நான் எப்போமாச்சும் கொடுத்துட்டு வருவேன்.
சரி, என்ன பண்ண, சரி சுடிதாராவது நீ கொண்டுட்டு போ. சாரியாவது எக்ஸ்பென்சிவ் ஓகே, நான் வீட்டில் கொண்டு வைக்கிறேன். சுடிதார் நீ கண்டிப்பாக கொண்டு போய் எனக்கு நாளைக்கு இதே டைமுக்கு நீ சுடிதார் தான் போட்டுட்டு வரணும்.
ஐயோ என்னங்க, நான் எப்படி கட்டிட்டு வருவேன்? நீங்களே சொல்லுங்களேன். யார் வாங்கி தந்தாங்கன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
ஏன் நான் வாங்கி தந்தேன்னு சொல்லு.
விளையாடாதீங்க, போங்க அங்கிட்டு. ஏன்னா சுடிதார் வேணா சொல்லுதேன், கடத்துக்கு பக்கத்தில் கொண்டு வந்தா எடுத்தேன்னு சொல்லி சமாளிக்கேன். என்ன?
சரி சரி, எப்படி சொல்லுவியே என்னமோ. நாளைக்கு இந்த சுடிதாரை நீ போட்டுட்டு இதே டைமுக்கு வரணும், ஓகே? ஹோய், என்ன ஏன் பூமாரி, ஏன் அழுற? அழாத பூமாரி.
இல்லைங்க, என் மேலே எங்கள் அப்பா தான் இவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கீங்களே, இது எப்பவும் கடைசி வரை இருப்பீங்களா எப்படி?
ஏன் பூமாரி இதுக்கெல்லாம் அழுற? சின்ன பிள்ளைய நீ, கண்ணத்தோட முதல்ல. நான் எப்பவுமே என் உயிர் இருக்கிறத வரை உன் மேல பாசத்தோடி தான் இருப்பேன். இப்ப என்ன பாசத்தோடி இருக்கணும், இதை விட டபுள் மடங்கா இருப்பேனே தவிர என்னைக்கு இந்த பாசம் குறையாது. இதுக்கெல்லாம் போட்டு அழுதுட்டு அழாத பூமாரி.
அடியே பைக்கை மெதுவா ஓட்டுடி, இப்படி பைக்கில் ஏறி உட்காந்துருக்க, அதுவும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிட்டு. உனக்கு ஓட்ட தெரியும் தான் நான் அந்த பைக் எடுத்துகிட்டு வந்தேன். உனக்கே ஓட்ட தெரில, எனக்கும் ஓட்ட தெரில, எப்படி ஓட்டுறதுக்கு? இன்னும் ஓட்டி ஓட்டி அந்த குளத்துல தான் போய் விழணும். அடியே நான் தான் இப்போ சொல்லி தந்தோம்ல, எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட தெரியும்டி, காலை ஊனி ஊனி ஓட்டுவேன், அப்படிதான் எனக்கு தெரியும். என்ன நம்பி எதுக்கு நீ வண்டி எடுத்துகிட்டு வந்த? அதையாவது சொல்லி கூட எப்படி பண்ணணும்னு, அப்போ தானே நான் ஓட்டுவேன். அடியே இந்த ஒரு பட்டன் மாதிரி இருக்குல்ல, இந்த பட்டனை அமுத்தி அந்த காலில் இப்படி வச்சு நல்லா கையை வச்சு நல்லா திருக்கி விட்டுட்டா போதும். அது உரு உருன்னு சத்தம் கேட்குதா? அப்படி முள்ள முள்ள வண்டியை நேராக நம்ம சைக்கிள் போய் கொண்டு போக முன்னாடி அதே மாதிரி கொண்டுட்டு போயிட்டே இருந்தால் போதும். அம்புட்டுதியா? நீ சொல்லும்போது புரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பயமாக இருக்குது, காலு கை இங்கே அடிபட்டுச்சுன்னா அம்மா வேற என்ன அடித்து கொன்று போடும். இம்புட்டு பயம் இருக்கிறவ எதுக்கு வண்டி எடுத்து ஓட்டுத? உங்கள் சரவணத்தானை வர சொல்ல வேண்டியதுனே, அவர் தான் நல்லா சொல்லி கொடுப்பாரு. ஆமாம் இல்லை, சரவணத்தானை வர சொல்லிடலாமா? ஐயோ போன் வேற கொண்டுட்டு வரலையே, நீ கொண்டு வந்திருக்கேடி? ம் ம் உங்கள் அத்தான் சொன்னோன்னே இப்போ மொதல் ஆளாக வந்து நிற்பார், எங்கே என் பொண்ணு அவளுக்கு வண்டி சொல்லி கொடுக்கணும்னு. போடி அங்கே. அடியே உன் சரவணத்தானுக்கு நூறு ஆயிடுச்சுடி, அந்தா வராக. ஆமாம் சொல்லி வச்சாப்புல வந்துட்டாங்க.
அடியே, இன்னும் ஒன்றும் உன் தயவு எனக்கு தேவையில்லை. எங்கள் அத்தா வர எனக்கு சொல்லி கொடுப்பார், அது போதும் போடி. ஓஹோ, உங்கள் அத்தா வந்தோடனே என்னை கலத்தி விடுதியோ? பார்ப்போம் பார்ப்போம் எப்படி தூரம் போகுதுன்னு.
அடியே என்ன இந்த ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு இந்த மத்தியானம் வெயில்ல இப்படி நிக்கிற? என்ன பியாயி பிடிச்சிடாம?
எங்களையெல்லாம் ஒன்றும் பேய் பிடிக்காது.
அதானே பார்த்தேன், ஒரு பேய் எப்படி இன்னொரு பேய் பிடிக்கும்? நீ சொல்றதும் சரிதான்.
அத்தான் அத்தான் ப்ளீஸ் தான், வண்டி ஓட்ட எப்படியா சொல்லி கொடுத்தான். இவளுக்கு தெரியும் தான் நான் ஒன் வண்டியை உருட்டிட்டு வந்தேன், அவளுக்கும் தெரியலங்க. அவள் இருந்து சொல்லித்தராம இப்படி அமுக்கு அப்படி அமுக்கும் சொல்லுதா, எனக்கு எங்கே விளங்கும் சொல்லு. கொஞ்சம் எனக்கு வண்டி ஓட்ட சொல்லி தாத்தான்.
அடியே வண்டி ஓட்டி பண்ணி என்ன செய்ய போற? சும்மாவே ஊரை சுத்திட்டு வர, இதுல வண்டி வேற.
ஆ ஏன் தான் சொல்லி தாத்தான், என் செல்லத்தான் இல்லை.
இந்த இந்த மாதிரி பேசினா செவில்ல பெத்து போடுவேன், ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்கோ.
ஆ சரி சரி சரி, ஒழுங்கா பேசுவேன். எனக்கு கொஞ்சம் வண்டி ஓட்ட சொல்லி தாத்தான்.
ஆமா உன் அண்ணன் இருக்காம்ல வளர்ந்த மாடு, அவனை வச்சு வண்டி ஓட்டி பழக வேண்டியதுதானே? வீட்டுல வெட்டியா தின்னுட்டு தானே கிடைக்கான், அவனை கூப்பிட வேண்டியதுதானடி.
அவன்னா ஒழுங்கா சொல்லி தர மாட்டான் தான், நீ தான் அழகாக எனக்கு சொல்லி தருவ, எனக்கு புரியுது மாதிரி. என் செல்லத்தான் இல்லை, இல்லை இல்லை என் அத்தான் இல்லை, சொல்லி தாத்தான்.
ம் உனக்கு வண்டியா சொல்லி தரணும். நேற்று என்ன சொன்ன? அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன் நான் சொன்னேன். இப்ப பாருடி, அந்த குளத்தாங்கரில் வந்து தள்ளி விடல, என் பேர் சரவணன் இல்ல. அதுக்கு என்ன, வண்டி ஓட்ட தானே, சொல்லி தந்துட்டா போச்சு. அடியே அங்கிட்டு பாருடி, என் மூஞ்சில என்ன எளியா ஒட்டி இருக்கு, அங்கிட்டு பாரு.
ஆ சரி சரி சரி, அங்கேயே பார்க்குறேன்.
அடியே இது செல்ஃப் ஸ்டார்ட் தானடி, இதை என்னத்த சொல்லித்தர? இந்த இருக்குல்ல ரெண்டு பட்டனு, இதுல இந்த ஒரு சோப்பு பட்டன் இருக்குல்ல, இதை ஆன் பண்ணணும். இந்த ரெண்டு கருப்பு பிடி இருக்குல்ல, இதை வச்சு நல்லா மெல்ல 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 திருக்கணும். ஒரே திருக்கா திருக்கணும்னு வையேன், பைக்கு தூக்கி அடிச்சிரும், புற புற மண்டையில தான் அடிபடும். அதனால மெல்ல மெல்ல திருக்கணும்.
ஆ அப்புறம்
அப்புறம் மெல்ல மெல்ல திருக்கி பைய பைய ஸ்லோவாக வண்டியை ஓட்ட வேண்டியதுதான். நல்லா படிச்சதுக்கப்புறம் உனக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரியும் ஸ்பீடு எப்படி பண்ணணும்னு.
ஆ அதுக்கு அப்புறம்
அடி என்ன கதையா நான் சொல்லிட்டு இருக்கேன், பைக் ஓட்ட சொல்லி தந்திருக்கேன்டி, என்ன ஞாபகத்துல அலைஞ்சிட்டு இருக்கோ தெரியலையே.
அத்தான் அத்தான் நீயே மெல்ல கையை பிடிச்சி அழகாக சொல்லி தாத்தா.
ஆ சொல்லித்தரேன் சொல்லித்தரேன். என் மாமா மாவா நீ உனக்கு சொல்லித்தராம வேற யாருக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன்? செல்வி கொஞ்சம் தள்ளுத்தா.
ஆ சரிங்கண்ணே. சரி பொன்னி, அப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன், நீ வண்டி ஓட்டிட்டு வாண்ணே. அடி நில்லுடி, நான் நல்லா வண்டி ஓட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே பைக்கில் போகலாம். கொஞ்சம் நில்லு இங்கிட்டு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா வண்டி ஓட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே போங்க.
ரெண்டு கைப்பிடி இருக்குல்ல, அதை மெதுவா திருக்கு பார்ப்போம்.
ஆ, இதோ திருப்புங்க தான்.
திருப்பு திருப்பு, நல்ல திருப்பு. அப்பதானே குளத்துல போய் உழுவ.
ஹை, வண்டி போகுது தான். செல்வி, நீ தான் இருக்கியே. இங்க பாரு, எங்க அத்தா சொல்லி தந்தானே, வண்டி போகுது பத்தியா? ஆமா, சொல்லுவடி சொல்லுவ.
ஆ, அப்படியே மொல்ல திருக்கு பார்ப்போம்.
திருக்கிறேன் தான், திருக்கிறேன். நீ கிட்ட நிற்கும் போது வண்டி என்ன ஃப்ளைட்டே ஓட்டுவேனா?
ஆ, ஓட்டுவ ஓட்டுவ. அப்படியே வேகமா அந்த கருப்பு கலர்ல இருக்குல்ல, திருக்கு பார்ப்போம்.
ஐயோ, வேகமா திருப்ப சொல்லுதாரு, குளத்துல போய் விழுவா. இப்படியாத்தா?
அப்படியே தான், இன்னும் வேகமா.
ஹை, வேகமா போகுது.
விழுந்தியா விழுந்தியா? நல்ல வேணும். அடியே, நேத்து என்ன சொன்ன? பைக்ல வந்து நீயே வந்து ஏறி உக்காந்துக்கிட்டு எங்க அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன் என்ன சொன்ன? அதுக்குதான் இது. நல்ல விழுந்தியா? நல்ல வேணும் உனக்கு. வரட்டா?
ஏன் தான் இப்படிலாம் பண்ணுத? என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க? பாவம்ல பொண்ணி, எவ்வளோ ஆசையா இருந்தா நீங்க வண்டி சொல்லி கொடுப்பேன்னு, இப்படி பண்ணிட்டீங்களானே?
இல்ல, நேத்து எங்க அம்மாட்ட ஏதோ சொல்லுவேன்னு சொன்னா, அதுக்குதான் அது.